மகாபெரியவா திருவடிகளே சரணம். காஞ்சி மகான் கலவையில் வாசம் செய்து வந்த காலம். பாலு மாமாவின் தகப்பனார் சிராத்தம் வந்தது. அதை சென்னை வந்து சகோதரர் வீட்டில் செய்ய இருந்ததால் முதல் நாள் காலை முதல் நடமாடும் தெய்வத்திடம் உத்தரவு கேட்டு உத்தரவு கிடைக்கவே இல்லை. காலையில் உத்தரவு கேட்டார். அங்குமிங்கும் தேடி ஒரு எலுமிச்சை பழத்தை எடுத்து பிரசாதம் கொடுத்து நல்லபடியாக போய் வா என்று உத்தரவு தந்தார். பழத்தை கையில் வாங்கி கொண்டு உடனே பஸ் ஸ்டாண்டு ஓடிய பாலு மாமா, தெவசத்துக்கு எலுமிச்சம் பழத்துக்கும் என்ன சம்பந்தம்? இதை தேடி கையில் கொடுத்து அனுப்பும் காரணம் என்ன என்று பல்வேறு யோசனை செய்து குழப்பி தயாராயிருந்த பஸ்ஸில் ஏறி அமர்ந்து கொண்டார். 5 நிமிடம் 10 நிமிடம் என்று காலதாமதம் ஆனதை தவிர பஸ்ஸை எடுக்கவே இல்லை. பாலு மாமா தவித்து போய் ஓட்டுநரிடம் சென்று தனது அவசர நிலையை எடுத்து சொல்லி எதற்கு வண்டியை கிளப்ப தாமதம் என்று வினவ, காலையில் முதலில் வண்டியை கிளப்புவதற்கு எலுமிச்சம்பழம் வாங்கி சக்கரத்தின் அடியில் வைத்துதான் கிளப்ப வேண்டியிருப்பதால் கடையை திறக்க காத்திருப்பதாக கூறினார். இப்போது புரிந்தது மகான் அந்த பிரசாத மகிமை. தெவசத்திற்கு எலுமிச்சைக்கும் என்ன சம்பந்தம்? இது தானா? அவர் கண்களில் குளமாயின. மகானின் எந்த ஒரு அசைவிற்கும் பொருள் உண்டு என்பதை உணர்ந்தவராக பையிலிருந்த பழத்தை எடுத்து ஓட்டுநரிடம் கொடுத்து வண்டியை கிளப்ப சொல்ல, ஓட்டுநர் பழம் வந்த விபரம் குறித்து அகம் மகிழ்ந்து காஞ்சி மகானின் மகிமையை போற்றி புகழ்ந்துவிட்டு வண்டியை எடுத்தார். கரணம் காரணம் கர்த்தா என்றெல்லாம் விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் புகழப்பட்ட பரம்பொருளே பெரியவா. அவரது விளையாட்டு இப்படியெல்லாம் இல்லாமல் வேறு எப்படி இருக்கும்? இந்து மத மிக மிக உயர்வான சொல்லக்கூடிய விஷயங்களில் முக்கியமானது கோ பூஜை. காரணம், பசுவின் உடல் எல்லா தெய்வங்களும் இருக்கிறார்கள். அதனால் பசுவை கும்பிட்டால் எல்லா கடவுளையும் வழிபட்டதாக சமம். மகா பெரியவா எப்போதும் எங்கே பேசினாலும் அதில் ஒரு சில வார்த்தையாவது கோமாதாவின் சிறப்பை பற்றி சொல்லாமல் இருக்க மாட்டார். அப்பேற்பட்ட மகான் ஒரு சமயம் மடத்துக்கு தானமாக ஒருவர் தந்த பசுமாட்டை வேண்டாம் என்று சொன்னார்.
சொன்னால் அதற்கு பின்னால் ஏதோ ஒரு முக்கியமான காரணம் இருக்கத்தானே செய்யும். அப்படித்தான் நடந்தது ஸ்ரீ மடத்தில் ஒரு முறை. ஒரு சமயம் பணக்காரர் ஒருவர் ஸ்ரீ மடத்துக்கு தானமாக தர ஒரு பசுவையும் கன்றையும் கொண்டு வந்தார். விஷயம் அறிந்ததும் பசு கன்றும் இருந்த இடத்துக்கு வந்த மகான் ஒரு நிமிடம் அவற்றை பார்த்தார். அடுத்த வினாடி, இந்த பசுவை கன்று குட்டியையும் இங்கே இருந்து வெளியே கூட்டிக் கொண்டு போக சொல்லுங்கள். இவை மடத்துக்கு வேண்டாம். கொஞ்சம் கணீர் குரலில் உத்தரவாகவே சொல்லிவிட்டு உடனே திரும்பி உள்ளே சென்று விட்டார் மகான். அன்றைய தினம் வெள்ளிக்கிழமை. மங்களகரமான அந்த நாளில் ஸ்ரீமடத்துக்கு வந்த பசுவை வேண்டாம் என்று பெரியவா சொல்றாரே என்று திகைந்து போனார்கள் பலரும். தான் கொண்டு வந்த பசுவை சுவாமிகள் வேண்டாம் என்கிறாரே, அப்படியானால் தனக்கு ஏதாவது பிரச்சனை வரப்போகிறதோ என்று பயந்தார் பசுவை கொண்டு வந்து பணக்காரர். அந்த மடத்தில் ஸ்ரீமடத்தின் நிர்வாகி தயக்கத்தோடு மெதுவாக மகானை நெருங்கினார். இவங்க எல்லோருக்கும் தயங்கி தயங்கி தொடங்கிய அவர் பேச்சை தொடர்வதற்கு முன்னால் மகானே பேச ஆரம்பித்தார். என்ன, வெள்ளிக்கிழமையும் அதுவுமா தேடி வந்த லக்ஷ்மியை வேண்டாம் என்று திருப்பி அனுப்புவது போல் பசுவை நான் வேண்டாம் என்று சொன்னதை வாபஸ் வாங்கி கொண்டு பசுவை ஏற்றுக்கொள்ளும்படி எல்லோரும் கேட்க சொன்னார்களா? ஆமாம் என்று தலையாட்டினார் நிர்வாகி. ஒரு நிமிடம் அமைதியாக இருந்தார் பெரியவர். எல்லோரும் சொல்வது சரிதான். பசுவை வேண்டாம் என்று சொல்லக்கூடாதுதான். ஆனால் அது சரியான பசு இல்லையே, அதனால்தான் வேண்டாம் என்று சொன்னேன். பொறுமையாக சொல்ல எல்லோருடைய பார்வையும் பசு கன்றுவின் பக்கம் திரும்பியது. அவை அப்பாவியாக நிற்க எதுவும் புரியவில்லை யாருக்கும். என்ன புரியவில்லையா? இந்த கன்றுக்குட்டி இந்த பசுவோடு கிடையாது. அதாவது இந்த பசுவும் கன்றும் தாயும் குழந்தையும் இல்லை. அங்கே பார், ஒன்றுக்கு ஒன்று எந்த பாசமும் இல்லாமல் தள்ளி தள்ளி நிற்கிறது. இதுவே இரண்டு தாயும் குழந்தையுமாக இருந்தால், இதுவே இரண்டும் இல்லாமல் தள்ளி தள்ளி நிற்கிறது. இதுவே இரண்டும் தாயும் குழந்தையுமாக இருந்தால் இத்தனை நேரம் எத்தனை தரம் இந்த கன்றுக்குட்டி பசுவை நக்கி கொடுத்திருக்கும் தெரியுமா? கன்றுக்குட்டி எத்தனை தரம் தாயை உரசி தேய்த்திருக்கும் தெரியுமா? மகான் சொல்ல ஆச்சரியம் தாளவில்லை எல்லோருக்கும். பசுவை வாங்கி வந்த பணக்காரர் ஒன்றும் புரியவில்லை. தான் பார்த்து பார்த்து விசாரித்து வாங்கி வந்ததாக சொன்னார் அவர். ஆனாலும் மகான் மறுக்கவே பசுவை கன்றையும் அழைத்து கொண்டு அதை வாங்கி சந்தைக்கே போனார். அங்கே போய் விற்றவரிடம் விசாரித்தார். முதலில் மறுத்த அந்த ஆசாமி மகா பெரியவர் சொன்னதை சொல்லி விசாரித்தது உண்மை என்று சொன்னான். ஆமாங்க, இந்த பசு இன்னும் கன்றே போடலைங்க. இது வேற ஒரு மாட்டோட கன்று குட்டிங்க. அந்த தாய் பசு இறந்துட்டதால இதோட சேர்த்து வந்துட்டேங்க. ஒப்புக்கொண்டவன் அந்த பசுவையும் கன்றையும் தானே வாங்கி கொண்டு உண்மையான தாயும் சேயுமான வேறு பசுவையும் கன்றையும் கொடுத்தான். அந்த பசுவையும் கன்றையும் அவர் அழைத்து வந்தபோது அவற்றை ஒரு சேர நிற்க வைத்து 3 முறை வலம் வந்தார். மெல்ல தடவி கொடுத்தார். தான் ஏற்றுக்கொண்டதற்கு அடையாளமாக சில பழங்களையும் அவற்றுக்கு கொடுத்தார் மகான். அதன் பிறகு அவை ஆச்சாரியாலின் பரிபூரணமான அன்புக்கு உரிமையாக இருந்ததும் அவர் சந்திரமௌலீஸ்வரர் பூஜைக்கு பல காலம் பரம்பரையாக பால் கொடுத்தது. சிலிர்ப்பான விஷயங்கள். மகா பெரியவா திருவடிகளே சரணம்.